என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம். என் கல்யாண வாழ்க்கையே மோசமா போயிருச்சு.
அனைவருக்கும் வணக்கம். tirupurல rithanya அப்படிங்கிற ஒரு புது பெண்ணு கல்யாணம் ஆகி ஒரு 2 மாதம் கூட ஆகல தற்கொலை வந்து பண்ணிக்கிறாங்க. அவங்க தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு 8-9 ஆடியோ இருக்குது. அதில் வந்து கண்ணீர் மழுக அவங்க சொல்கிறாங்க பாருங்கள், என் சாவுக்கு காரணமே என்னுடைய மாமனாரான ஈஸ்வரமூர்த்தி, அதே மாதிரி மாமியார் சித்ராதேவி, என்னுடைய கணவன் அப்படிங்கிற அயோக்கியன் அந்த கவின்குமார், இவங்க தான் வந்து காரணம், என் திருமண வாழ்க்கையை வந்து அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோடு அவங்க சொல்கிற அந்த விஷயத்தை பாருங்கள், என்னுடைய கணவனால் நான் டார்ச்சரை வந்து அனுபவிச்சிட்டேன், உடல் ரீதியான டார்ச்சர் நான் வந்து அனுபவிச்சிட்டேன். அதே மாதிரி என்னுடைய மாமனார் அந்த மாமியார்னால் மன ரீதியான டார்ச்சரை வந்து நான் அனுபவிச்சிட்டேன். இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது, அவங்க வந்து திருந்தவே மாட்டாங்க, எனக்கு வந்து வேறு ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிற அந்த அதுவும் என்னால் பண்ண முடியாது, அதனால் நான் வந்து இந்த உலகத்தை விட்டே போகிறேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு அவ்வளோ தூரம் அவங்க வந்து அந்த பட்ட கஷ்டத்தை சொல்லி அவங்க அந்த நான் இதனால தான் சாகுறேன், இதனால தான் தற்கொலை பண்ணிக்கிறேன், இதனால தான் நான் இந்த மருந்தை குடிச்சிட்டு சாக போகிறேன், அந்த பால்டாயில் மாதிரி ஒரு மருந்தை குடிச்சு சாக போகிறேன்னு அவங்க பேசின அந்த ஆடியோ தான் தமிழ்நாட்டு மக்களை வந்து அப்படியே ஸ்தம்பிக்க வச்சுருக்கு. அதுவும் நம்ம tirupurலையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. 27 வயசாச்சு ரிதன்யாவுக்கு. அப்போது அவங்க அப்பா அம்மா வந்து பொண்ணு பார்க்குறாங்க. அவங்க அப்பா வந்து அண்ணாமலை அப்படிங்கிறவர் tirupurல வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அம்மா சுதாதேவி அப்படிங்கிறவங்க. இவர் இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கூட 2வது இடம் வந்துச்சு பார்த்தீங்களா. அங்கே சுயேட்சையாக இந்து திராவிட கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியில் வந்து வேட்பாளராகவும் வந்திருக்கார், ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீடு கவின்குமார், அவங்களுக்கு அவர் வந்து இந்த tirupur மாவட்ட காங்கிரஸ் தலைவர், அவர் பேர் வந்து கிருஷ்ணன் அப்படிங்கிறவர். அவருக்கு வந்து ஒரு மகன் இருக்கார் ஈஸ்வரமூர்த்தி. சித்ராதேவி அப்படிங்கிற தம்பதிக்கு வந்து கவின்குமார் அப்படிங்கிற ஒரு ஆள். 2 பேர்த்துக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி 2 வீட்டாரும் முடிவு பண்ணுறாங்க. இதில் பாருங்கள், இவங்க 2 பேருமே கோடீஸ்வரனுங்க. இப்போ எவ்வளோ தூரம் நான் எவ்வளோ நகை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். நகை வந்து பேசுனது 500 பவுன் பேசியிருக்காங்க. 500 பவுன் நாங்கள் நகை போடுறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் கார் என்ன, ஓல்வோ கார் அப்படிங்கிறது ஒரு 70 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு காரு, செம்ம இதான ஒரு கார், வசதியான காரு, 7 லட்ச கார் வந்து வரதட்சணையாக கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் போக இந்த கல்யாணம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கணும், அப்படி எல்லாருமே வரணும், அப்படி tirupurஏ ஸ்தம்பிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு tirupurல மிக பிரம்மாண்டமாக வந்து கல்யாணத்தை 2.5 கோடி ரூபாய்க்கு வந்து நடத்தியிருக்காங்க. எவ்வளோக்குங்க, 2.5 கோடி ரூபாய்க்கு நடத்தியிருக்காங்க. அப்போது எந்த அளவுக்கு இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ இந்த நகை மதிப்பு ஒரு 2.5 கோடிங்கிறாங்க, அப்போது இந்த கல்யாண செலவு ஒரு 2.5 கோடிங்கிறாங்க, இதிலே 5 கோடி ப்ளஸ் வந்து அந்த காரு அப்படி இப்படின்னு பார்க்கும்போது ஒரு 6 கோடி ரூபா தன் மகளுக்கு வந்து அந்த தகப்பை வந்து செலவு பண்ணி அந்த கல்யாணம் வந்து நடத்தி வைக்கிறாங்க. எதுக்காக நடத்துகிறாங்க அப்படின்னா, தன் பெண் வந்து ஒரு நல்ல வசதியான இடத்துல இந்த இவங்க 6 கோடி ரூபா மதிப்புள்ள இந்த இது பண்ணிட்டு போகிறாங்கன்னா அவங்க நல்ல வசதியாக வாழ்வாங்க அப்படின்னு தான் தான் சம்பாரித்த சொத்தை பூரா கொடுத்து அவர் அந்த மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணுறாரு. அங்கே போய் பார்த்தா அந்த ஈஸ்வரமூர்த்தி, அந்த சித்ராதேவி, கவின் 3 பேருமே அயோக்கிய பசங்க, 3 பேருமே டார்ச்சர். என்ன டார்ச்சர் அப்படின்னா, இவங்க மாமியார் மாமனார் சித்ரா தேவிலாம் மன ரீதியாக டார்ச்சர் கொடுக்குறது. நீ வந்து 500 பவுன் நாங்கள் கேட்டோம், 300 பவுனு தான் போட்டிருக்காங்க, 300 பவுனு தான் போட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு 150 போட்டிருக்காங்க, அப்புறம் 150 போட்டிருக்காங்க, மீதி 200 வந்து இவங்க கொடுக்கணும் பேசுனது. ஆனால் பெண் வீட்டால் கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது தெரியல. அப்போ 200 பவுன் பெண்டிங்க, அதை வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு அப்படியே இவங்க 3 பேர் வந்து அந்த பெண்ணை நிற்க வச்சுக்கிட்டு காதில் கூசுகிற மாதிரி எல்லாம் பேச வேண்டியது. நீ வந்து தத்திரியம் பிடிச்சவ, என்னென்ன வார்த்தை பேச முடியுமோ எல்லாம் பேச வேண்டியது. மன ரீதியாக டார்ச்சரு. உங்கள் அப்பா வந்து போடுறேன்னா ஏன் போடலை அப்படிங்கிற அந்த வார்த்தையில் இருக்க இதெல்லாம் பேசி பேசி மன ரீதியான டார்ச்சரு. சரி, புருஷனாவது நல்லவனாக இருப்பான்னா அவன் அதுக்கு மேலே இருக்கான். அவனுக்கு 24 மணி நேரமும் வேலை என்னென்னா இந்த பெண்ணுக்கு வந்து உடல் ரீதியாக டார்ச்சர் பண்ணுறதா. அந்த பெண் அதை கண்ணீர் மழுக அந்த ஆடியோவில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது எந்த அளவுக்கு அதை அனுபவிச்சிருந்தா அந்த டார்ச்சர்னு சொல்லணும். 24 மணி நேரமும் டார்ச்சர்னு. அதாவது நம்ம அதெல்லாம் ஒரு கணவன் மனைவின்னா அதில் வந்து ஒரு ஒரு இது இருக்கணும். ஆனால் இவங்க என்னென்னா ஒரு எல்லை மீறி போய் செக்ஸ் அப்படிங்கிற பேரில் கையால் வந்து கட்டி வச்சுட்டு அந்த ஒரு விதமான ஒரு அதை எப்படி அது வாயில் சொல்கிறதுன்னு தெரில. அந்த மாதிரி இந்த பெண்ணுக்கு என்னென்னா டார்ச்சர் நடந்துக்குது. அவங்க அப்பா சொல்கிறாரு, அந்த பெண்ணை வந்து கட்டலில் வந்து 2 கையையும் கட்டி வச்சுக்கிட்டு பல கொடூரங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த கவின் அப்படிங்கிறவன் அந்த பொண்ணுக்கு வந்து செஞ்சுருக்கான். அப்போ இந்த பெண் இறக்கிறதுக்கு ஒரு காரணமும் இந்த கவின் அப்படிங்கிறவன் தான். என்னென்னா, நான் இந்த மாதிரி உன்னை செக்ஸ் டார்ச்சர் பண்ணேன், இந்த மாதிரிலாம் இது பண்ணுறேங்கிறத வெளியே சொல்லக்கூடாது, வெளியே சொன்னால் நான் செத்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டியிருக்கான். அப்போது இந்த பெண் வந்து அவ்வளோ தூரம் இக்கட் ரொம்ப டார்ச்சர். ஒரு 27 வயசு பொண்ணு, ரொம்ப லேட் மேரேஜ் தான். எப்பவுமே நம்மளால் 22க்குள்ளே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. tirupur சைடு கொஞ்சம் படித்து நல்ல ஓரளவுக்கு இதானால இந்த பிள்ளை நல்லா படிச்சிருக்கு, நல்ல அழகான புள்ள, நல்ல ஒரு இதான புள்ள. அப்போது 27 வயசில் கல்யாணம் ஆகி போகிறாங்க. இவ்வளவு டார்ச்சரு. அதுவும் பாருங்கள், எப்போ கல்யாணம் ஆகுது அப்படின்னா 11/4/2025, 4வது மாதம் 5 6 ரெண்டே மாதம்தான். அதான் 78 நாள்னு சொல்கிறாங்கல்ல. இந்த 78 நாளில் இதில் முதல் 10 நாளில் என்ன பண்ணுறாங்க ரித்தனியானா, இவங்க தொல்லை தாங்க முடியலை, சும்மா குடு குடுன்னு இவன் தொல்லை தாங்க முடியல, அந்த பக்கம் அவன் தாங்க முடியலை, அவனு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அப்பா ஃபஸ்ட்டு என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா, இதெல்லாம் இருக்கத்தாமா செய்யும், இந்த மாதிரிலாம் முதல்ல போகும்போது அவங்க சொல்லுவாங்க, அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, மாப்பிள்ளைட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து இவங்க அப்பாட்ட பேசி மன்னிச்சுக்கோங்க, இதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் நடக்காதுன்னு மன்னிப்பு கேட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க பொண்ணை. திருப்பி போனால் திருப்பி 30 நாளில் திருப்பி பிரச்சனை வருது. திருப்பி ஒரு 10 நாள் வரையும் அதை கேட்காம இருந்து திருப்பி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அடுத்த 30 நாள் இந்த பெண் என்ன பண்ணுதுன்னா திருப்பி வீட்டுக்கு வந்துடுது. இப்படியே வீட்டுக்கு வரவும் போகவும் போயிருக்கும்போது அப்போ அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, சரி இவன் வந்து சரியில்லை, இவன் வந்து உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறான், உன்னால் அங்கே இருக்க முடியலன்னா சரி பேசாமல் இங்கே வந்து இருந்துரு, பரவாயில்ல, நம்ம அடுத்து கூட ஏதாவது உன்னை பார்த்துட்டு உனக்கு நான் நல்ல வாழ்க்கையை வந்து அனுப்பிச்சு கொடுக்குறேன்னு அவங்க அப்பா வந்து சொல்லியிருக்காரு. அதனால தான் இந்த ஆடியோவிலே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம், எப்பா என்னால் அடுத்து ஒரு வாழ்க்கையை எதிர்பார்க்கவே என்னால் முடியலை, இந்த வாழ்க்கையை வந்து எனக்கு கல்யாண வாழ்க்கை மோசமாக போச்சு, அடுத்து ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது என்னால் யோசிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப கதறி கதறி அழுது அது அந்த அளவுக்கு வந்து பேசியிருக்கு. அப்போ எவ்வளோ தூரம் அந்த கொடுமையை அனுபவிச்சிருக்கு ஒரு பெண்ணு.
கல்யாணம் பண்ணி எவ்வளோ இதோட போவாங்க. ஆனால் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா காசு காசு காசு. இந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற இந்த ஈஸ்வரமூர்த்தியோட அப்பா அந்த கிருஷ்ணெல்லாம் காசு நல்லா அந்த அந்த பயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா வாடகை மட்டுமே வருமா. அப்போ அவங்க வந்து பல கோடிகளை வச்சுருப்பாங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சி தலைவர் பல கோடிகளை வந்து இவங்க 6 கோடி டவரி கொடுத்துருக்காங்கன்னா அவங்க வந்து அதுக்கு ஒரு 60 கோடியாவது என்ன பண்ணியிருப்பாங்க, எங்கிட்ட சொத்து வச்சுருப்பாங்க. 4 கோடிக்கு வீடு வச்சுருக்காங்களாமா. 20 லட்ச ரூபா வந்து வாடகை மட்டும் வருதுன்னா இந்த பயலுக்கு கவின்குமாருக்கு வேலையே இதானாமா. வேலையே பார்க்கும்போது அப்ராணி மாதிரி இருப்பான், பார்க்கும்போது இவனாடா பண்ணா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் அவன் முகத்தை பார்த்தா. ஆனால் கொடூரங்களை வந்து பண்ணியிருக்கான். இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் நம்ம பார்த்துருப்போம் என்னென்ன நடந்துச்சோ அத்தனை டார்ச்சரை வந்து பார்த்தா இந்த பிள்ளைக்கு வந்து கொடுத்துடுங்க ரிதன்யாவுக்கு. இப்போ அவங்க அம்மாலாம் அழுகிறத பார்த்துட்டு அதான் சொல்கிறாங்க, ஏம்மா அவனோட வாழ முடியலைன்னா நேரம் எங்கள்கிட்ட வந்து சொல்லிவிட்டு எங்கள் கூட இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்குமா நீ வந்து செத்த அப்படின்னு தான் அவங்க அம்மா அழுகுறாங்க, அவங்க அப்பா அழுகுறாங்க, உன்னை மிஞ்சியா எங்களுக்கு எல்லாருமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம இதிலேருந்து ஒரு பாடத்தை வந்து நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். நான் ஒரு பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்கன்னா சும்மா அட்ஜஸ்ட் பண்ணி வாழ அட்ஜஸ்ட் பண்ணி வாழன்னு சொல்லி அந்த பெண்ணை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு கொடுங்க. இப்போ இவங்க அப்பாவுமே சரி பரவாயில்லாமா வந்துருமா அப்படின்னு சொல்லியிருக்காரு, வீட்டில் இருமான்னு சொல்லியிருக்காரு. 15 நாள் வரையும் ஃபஸ்ட்டு 10 நாள் வர்றாங்க, அப்புறம் திருப்பி போகிறாங்க, திருப்பி 30 நாளில் வர்றாங்க, திருப்பி போயிட்டு 10 நாளில் வர்றாங்க, 15 நாள் வீட்டில் இருங்களாம் சொல்லியிருக்காரு. ஆனாலும் அந்த பெண்ணுங்களும் நீங்கள் வந்து தற்கொலை முடிவு வந்து எடுக்காதீங்க. ஐயோ அது அது அந்த இந்த பெண்ணை அனுபவித்த கொடுமைக்கு தினம் தினம் சாகிறதுக்கு நம்ம ஒரேடியாக செத்தரலாமான்னு தான் அந்த பெண் அந்த முடிவு எடுத்திருக்கு. நம்மளுக்கு அதை பார்க்கும்போதே அவ்வளோ கொடூரமாக இருக்குது. ஏன்னா இப்போ இவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா வசதியாக வாழ்ந்த ஒரு பொண்ணு, அப்போ அந்த பெண்ணுக்கு நீங்கள் ஓரளவுக்காவது அந்த ஒரு இது இருக்கணும். இப்போது ஒன்றும் இல்லாமல் அந்த வீட்டு வேலை பார்க்க சொல்கிறது அதெல்லாம் நிறைய கொடுமைகள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை பார்க்க சொல்கிறது மட்டும் இல்லை, பல கொடுமைகள் அந்த வாய் தான். அது என்னென்னா அவங்க இந்த ஆள் இருக்கார்ல ஈஸ்வரமூர்த்தி வந்து அந்த ஒரு விஷயம் பண்ண சொல்லியிருக்கேன். என்னென்னா மகனுக்கு வந்து நீ அந்த உடல் உறவில் இது இது பண்ணுன்னு அந்த ஆள் சொல்லியிருக்கேன். அவங்க அப்பா சொல்கிறாரு. இந்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த மன ரீதியான டார்ச்சர் அந்த விஷயத்தை பற்றியெல்லாம் வந்து பேசி கொச்சையாக பேசக்கூடிய ஒரு இது. அப்போது இந்த விஷயம் வந்து பெரிய பூதாரமாகுது, ஆடியோ வந்து ரிலீஸ் ஆகுது, எல்லாம் பண்ணுது. இப்போ அந்த பெண்ணுக்கு வந்து நம்ம நீதி கேட்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நீதி வேணால் என்னத்தை போய் நீதி கேட்கறது? இந்த அஜித்குமாருக்கு வந்து இறந்தாப்புல ஒரு நீதியும் கிடைக்காத மாதிரி நினைக்கிற மாதிரி தெரியல. கடைசியில் அந்த மூடி மறைச்சிட்டு தம்பிக்கு வேலையை கொடுத்துட்டு காசை கொடுத்துட்டு அவங்க போயிடுவானுங்க. அந்த இறந்தது இறந்தது தான். அதே மாதிரி தான் இது நடக்கும்போது காங்கிரஸ் கட்சி, ஆளுங்கட்சி, திமுகவோட கூட்டணி எல்லாம் வந்து மடக்க தான் பார்ப்பாங்க. நம்ம வந்து திருப்பி திருப்பி பேசுவோம். இதோட அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வர வர நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். பாவம் ஒரு அப்பாவி பொண்ணு இந்த வரதட்சணை அப்படிங்கிற கொடுமையால் இறந்து போயிருக்குது. அவங்கள கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈஸ்வரமூர்த்தி கவினை வந்து கைது பண்ணிட்டாங்களாமா. ஆனால் சித்ராதேவி வந்து கைது பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு வந்து ப்ரெஷரு சுகரு நோயெல்லாம் இருக்குது. ஆனால் கொடுமைப்படுத்தவங்க மட்டும் நோய் இல்லை, உன்னை ஜெயிலில் தூக்கி போடும்போது உனக்கு நோய் வந்துடுதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.